இன்னைக்கு ரொம்ப போர் அடிக்குதுடி, எங்கேயாவது ஷாப்பிங் போலாமா?
எனக்கும் ஷாப்பிங் போலான்னு தான் ஆசையா இருக்கு. ஆனா காசு இல்லையே.
நான் உனக்கு காசு தரேன்டி.
உனக்கே வேலையும் இல்லை, ஒன்றும் இல்லை, நீ எப்படி எனக்கு காசு தருவ?
மம்மியோட பழைய பட்டு புடவை இருக்குல்ல, அதை வச்சு ஷாப்பிங் போலாம்டி.
பழைய பட்டு புடவைக்கு ஷாப்பிங்கா? அது எப்படி?
நம்ம ஸ்ரீ கன்னிகா பட்டு சென்டர்ல பழைய பட்டு புடவையெல்லாம் கொடுத்தோம்னா பட்டோட தரத்துக்கு ஏற்ற மாதிரி நமக்கு நிறைய அமௌண்ட் தருவாங்க. அவங்க கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக கம்மியான ப்ராஃபிட் வச்சு கஸ்டமருக்கு வந்து நிறைய அமௌண்ட் தருவாங்க.
நிஜமாவா? அது எங்கடி இருக்கு?
நம்ம கன்னிகா பட்டு சென்டர் ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர், சென்னைன்னு நிறைய பக்கம் லொக்கேட் ஆகிருக்குடி இருக்கு. நம்ம கோயம்புத்தூர்ல டவுன் ஹால்லயே இருக்குடி. நம்ம எப்ப வேணா போலாம். போய் பழைய பட்டு புடவையெல்லாம் கொடுத்தோம்னா நிறைய அமௌண்ட் வாங்கிட்டு வரலாம்.
ஆமாடி, எங்க மாமியார்ட்டையும் நிறைய பட்டு சேலை இருக்கு, அதையும் எடுத்துட்டு வர போலாம்.
சரி பார்த்துட்டுங்க, செக் பண்ணிட்டு எது எவ்வளவுக்கு போகணும் அமௌண்ட் சொல்லி சார் வாங்க. பாருங்க சார், ஈரோட்ல பாருங்க, யாருமே தர முடியாத விலையை அதிகப்படியான விலை கொடுத்து ஸ்பாட்லேயே கேஸ் கொடுத்து நாங்க வாங்கிக்கிறோங்க. உடனடி பணங்க, அதிக பணங்க. பழைய கிழிஞ்சு போன பட்டு சரியை கொடுத்துட்டு உடனே பணம் கொடுத்துருவாங்க. நம்ம கடை எங்க லொகேஷன் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆர்கேவி ரோட்லங்க, கல்யாண் ஜுவல்லர்ஸ் நகைக்கடை ஆப்போசிட் ஏவிஆர் நகை அருகிலுங்க நம்ம கடைங்க. நம்ம கடையோட பேர் எதுன்னு கேட்டீங்கன்னா கன்னிகா பட்டு சென்டர் ஈரோடுங்க. பழைய கிழிஞ்சு போன பட்டு சேலையெல்லாம் வாங்கிட்டு உடனே ஸ்பாட்லேயே பணம்.